பக்தபுரி ஒரு சிறிய நாடு. அதனை ஆண்டு வந்த அரசன் சிறந்த பக்திமான். அவனுக்கு பத்மினி என்ற பெயரில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அவளது ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்த ஜோதிடர்கள் அவளுக்கு பகவானின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருப்பதாக கூறினர். தாயை இழந்து தவித்த அக்குழந்தையை மன்னன் நன்கு பேணி காத்து வந்தான். சிறு குழந்தையாக இருக்கும்போதே அவளுக்கு மன்னன் இதிகாச புராணங்களை விரிவாக கூறுவான். பத்மினியும் மிகுந்த ஆர்வத்துடனும் பக்தியுடனும் மிகுந்த சிரத்தையுடனும் கதை கேட்டு வந்தாள். திருமண பருவத்தை நெருங்கினாள் பத்மினி. அவளை திருமணம் செய்து கொள்ள அரச குமாரர்கள் போட்டியிட்டனர். ஆனால் அவளது மனம் முழுவதும் மாயக்கண்ணனை நினைத்து ஏங்கியது. அரசன் நடக்க இயலாத காரியம் என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் அவளது மனம் முழுவதும் இறைவனது அன்பில் மூழ்கி ஏங்கி தவித்தது. மணம் புரிந்தால் மாதவனையே என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். அவளுக்கு தனியாக கன்னி மாடம் காட்டி வைத்து அங்கு தோழியர்களை துணையாக இருக்க வைத்தான். சர்வ காலமும் பகவானின் திருவருளுக்கு ஏங்கியது பத்மினியின் மனம். அரசன் மிகுந்த தெய்வீக ஈடுபாட்டுடன் வளர்த்ததன் பயனே இன்று பெண் பிடிவாதமாக இருக்கிறாள் என்று ஊரார் பேசினார். பக்கத்து ஊரில் இருக்கும் ஒரு தன்வந்தர் தனது மகன் தேவனிடம், நான் கூறியபடி நடந்தால் உனக்கு ராஜகுமாரியை மணமுடித்து வைக்கிறேன் என்று கூறினான். ஒரு கருட வாகனத்தை ஆசாரியின் உதவி கொண்டு அமைத்து அதனுள் இயந்திரத்தை பொருத்தி தனது மகனை பட்டு பீதாம்பரம் கொண்டு ஸ்ரீ விஷ்ணு பகவானைப் போலவே நன்கு அலங்கரித்து ராஜகுமாரியிடம் கன்னி மாடத்திற்கு அனுப்பி வைத்தான். ஒரு பௌர்ணமி இரவில் கன்னி மாடத்தில் ஸ்ரீ விஷ்ணு பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ராஜகுமாரி தேவனை கண்டதும் மகா விஷ்ணுவே தன்னுடைய பிரார்த்தனைக்கு மனமிறங்கி வந்துள்ளதாக கருதி அன்புடன் அவரை வணங்கினாள். மறுபடி வருவதாக கூறிவிட்டு இதேபோல் இருமுறை தேவன் கன்னிமாடத்தில் வந்து ராஜகுமாரியை சந்தித்து விட்டு சென்றான். தேவன் ஒரு நாள், பெண்ணே, உனது பக்திக்கு இரங்கினோம், இன்னும் இரண்டு நாட்களில் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றான். பத்மினி தனது தந்தையான அரசனிடம் இறைவன் வந்து தன்னை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தாள். அரசனுக்கோ தன் பெண்ணிற்கு சித்தப்பிரமை பிடித்து விட்டதோ என்று நினைத்து கலங்கினான். இதற்கிடையில் அண்டை நாட்டு அரசன் போருக்கு வருகிறான் என்ற செய்தி வந்ததும் அரசன் தன்னால் போரிட முடியாது என்ற நிலையில் பத்மினியை கூப்பிட்டு பகவான் விஷ்ணுவிடம் சொல்லி எதிரி படைகளை விரட்டிவிடச் சொல் என்று கூறினான். தேவன் அடுத்த நாள் வந்து பத்மினியை சந்திக்கையில் மகாவிஷ்ணுவென கருதியவள் அவரிடம் மன்னன் கேட்டுக்கொண்டபடியே எதிரிகளை விரட்டிவிடச் சொன்னாள். அது கேட்டு கலங்கிய தேவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு வந்து மீண்டும் அவளை சந்திப்பதாக கூறி நழுவினான். தனது தந்தையிடம் நடந்தவற்றை கூறினான் தேவன். உடனே தேவனின் தந்தை அரசனிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க கருட வாகனத்தையும் இயந்திரத்தையும் உரு தெரியாமல் உடைத்து புதைத்து விட்டான். நடந்தவற்றை வைகுண்ட பெருமான் அறிந்து எதிர்ப்படைகளை விரட்ட கிளம்பினார். அருகிலிருந்த மகாலட்சுமி தாயார், அந்த பையன் செய்த தவறுக்கு தாங்கள் ஏன் உதவி செய்கிறீர்கள் என்று கேட்டாள்.
அதற்கு ஸ்ரீமத் நாராயணன் சொன்னார், அந்த பெண் என்னை நம்பி என் மீது பக்தியும் அன்பும் செலுத்தினாள். ஆதலால் அவளது பக்திக்கு மனமிரங்கி அவளுக்காக எதிரிகளை விரட்டியாக வேண்டும் என்று கூறி தனது சக்கராயுதத்தை ஏவி எதிர்ப்படையை விரட்டினார். அரசன் மகிழ்ந்து போய் பத்மினியிடம் விஷயத்தை கூற அவளும் இன்னும் அதிக நம்பிக்கையுடன் இறைவனை பிரார்த்தித்தாள். அதன்பின் தேவன் பகவான் உருவில் வரவில்லை. தன்னை நம்பி சரணடைந்தவர்களை இறைவன் என்றுமே கைவிடுவதில்லை. ஒரு தரம் மனமுருகி வேண்டினால் போதும், பக்தர்களுக்கு கருணை காட்டி அருள் புரிவான் அந்த பக்தவத்சலன்.